Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம மண்டேக்கான விளாக் பார்த்துடலாங்க. மண்டே மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா ஆஸ் யூஷுவல் பிரம்ம முகூர்த்த பூஜையோட என்னோட டே வந்து ஸ்டார்ட் ஆகுச்சு. எல்லா நாட்களுமே வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு தாங்க டேவை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி நான்வெஜ் செஞ்சுருந்தா எப்படி நான் இங்கே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சுருந்தேன்னா நைட்டே எல்லாமே எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு கழுகி வச்சுட்டு வீடுமே தொடச்சி விட்டுட்டு தாங்க படுப்பேன். நான் வந்து சண்டேவே எல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் மண்டே வந்து எனக்கு டீப் க்ளீனிங் ஒர்க் இருக்கும். ஏன்னா டியூஸ்டே வந்து நான் வந்து வேல் பூஜை செய்வேன். அதனால் என்ன தான் நான் வந்து சண்டே நைட் க்ளீன் பண்ணியிருந்தாலும் அந்த மண்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சன் மண் மண்டே நைட்டுமே வந்து க்ளீனிங் வந்து பண்ணுவேங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடச்சிச்சு லைஃப்பில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. என்ன கிடச்சிச்சின்னா நிறைய பொறுமை கிடச்சிருக்குங்க. ஒரு விஷயத்துக்காக ரொம்ப பொறுமையாக யோசித்து நிறுத்தி நிதானமான டெசிஷன்ஸ் எடுக்க தொடங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பிரியா வந்து வேறு மாதிரி இருப்பேன். எனக்கு லைட்டாக அவங்க பேசுனது ஒரு மாதிரி ஹிட் ஆகுச்சுனாலே ரொம்ப திருப்பி சண்டை கட்டுவேன். நிறையா வந்து நெகட்டிவான வைப் என்கிட்டயே இருந்துச்சுங்க. எப்போ நான் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய தொடங்கினேனோ அப்போ எனக்குள்ளே நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா பொறுமைங்க. ரொம்ப பொறுமையாக இருப்பேன். யார் என்ன சொன்னாலுமே அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணி தான் அதுக்கான டெசிஷன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தென் நமக்கு பின்னாடி பேக் ஸ்டாப் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை எல்லாமே நமக்கு வந்து கடவுள் வந்து கண்ணு முன்னாடி காட்டி கொடுப்பாரு. அதனால தான் எனக்கு வந்து இந்த பூஜையோட டே ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு ரெகுலர் ரொட்டீனாகவே ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, உடம்பு சரியில்லை அப்படி இருந்தால் கூட கடைசிக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டுனாச்சு தீபம் ஏற்றிடுவேன். எனக்கு அந்த சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வீட்டில் தீபம் எரியலைன்னா அந்த நாள் ஸ்டார்ட் ஆன மாதிரியே இருக்காதுங்க. அதே மாதிரி நான் தீபம் ஏற்றலைனாலே எங்கள் மாமா கேட்டுருவாங்க, என்னாச்சு, என்ன மன குழப்பத்தில் இருக்கியா, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே நார்மலாக நான் எந்திரிச்சு நான் பாட்டுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சேன்னா அவருக்கு ஓகே இவ வந்து ஃபைனாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாகிடும். பார்க்குறக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பட் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் அதை வந்து பண்ண தொடங்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துட்டு இதில் வந்து அடாப்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் பழைய ஒரு கேரக்டரில் இருந்திருப்பீங்க இல்லையா, லேட்டாக எந்திரிச்சு லேட்டாக செஞ்சு அதை வந்து டோட்டலாகவே மறந்துடுவீங்க. இதில் கிடைக்கக்கூடிய அந்த ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு டோட்டலாகவே மாற்றிடுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேடம் வந்து மெடிக்கல் லீவ்லேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுனால காலையிலேயே வந்து மெனு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்ச பன்னீர் பட்டர் மசாலாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணிவிட்டு மூணு பல் பூண்டு தூண்டு இஞ்சி போட்டுட்டு கூடவே வந்துட்டு ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டு நல்லா சாட்டே பண்ணி கொடுத்துருவேன். இதை வந்து பட்டரில் சாட்டே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இது நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா ஆறுறக்காக வச்சுட்டு மேடம்க்கு வந்து எண்ணெய் தேய்க்க போகிறேங்க. இப்போ நல்லா இந்த க்ரன்ச்சீஸ் வச்சு கொண்டை போட்டு பழகியிருக்கா. இது கொண்டை போடாத பாப்பானா, போமா இது வந்து நான் இதில் ஏதோ ஒரு சேனலில் பார்த்தேன் இப்படி தான் போட்டாங்க, நானும் அப்படி தான் போடுவேன், கொரியன் கேர்ள்ஸ் எல்லாம் கொண்டை தான் போட்டிருப்பாங்கங்குவா. சரி ஓகே, அவளோட இதை ஏன் நம்ம இது பண்ணணும்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறப்போ அந்த ஒரு ஹாப்பினஸே இல்லாமல் கிளம்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தாங்க மேடமு. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இப்படி தான் பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். என் பாப்பா அப்படி தான். ஒரு சாட்டர்டே சண்டே தொடர்ந்து லீவ் வந்து மண்டே போகணுன்னா கூட அவளை வந்து அவ்வளோ பேசி அவளை கன்சோல் பண்ணி அப்புறம் தான் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும். ஆன் the வேல இது வாங்கி கொடு, எனக்கு லஞ்ச் பாக்ஸ் இதை செஞ்சு கொடுத்தா தான் நான் கிளம்புவேன் அப்படியெல்லாம் சொல்லுவாள். சரின்னு சொல்லிட்டு எண்ணெய்லாம் வச்சு சிக்க எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இதுக்குள்ளே வந்து எனக்கு தக்காளியுமே நல்லா சூடாறி வந்துருச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ஒரு நாலு பல் நம்மளோட முந்திரி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பியூரியை வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு அதுக்குள்ளே ஒரே ஒரு இந்த பிரியாணி தாளிப்பில் இருக்கும் இல்லைங்களா அந்த கொம்பும், அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிரியாணி இலையும் போட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பியூரியுமே இதுக்குள்ளே ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரைங்க, இது மூணுமே போட்டுட்டு நல்லா கலக்கி கொடுத்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா இதில் போட்டிருக்க பட்டர் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீர் ஆட் பண்ணால் போதும். இது வந்து ஹோம் மேட் பன்னீருங்க. அதனால நான் வந்துட்டு ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருந்தேன். அது ஃப்ரீசரில் இருந்ததுனால ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் நம்ம வெளியே முன்னாடியே எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஹோம்மேட் பட்டர் ரெசிபி வேணும்னா நம்மளோட சேனலோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு வந்து வாட்டர்மெலான் ஜூஸ்க்குமே கட் பண்ணியிருந்தேன். இதுக்கு இடையில அவங்க அப்பாவுக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க, அவர் குக் பண்ணிட்டு இருந்தார் அதுக்கு. அப்புறம் கடைசியாக இருக்க போகிறப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம வெட்டி வச்சுருந்த பன்னீரும் ஆட் பண்ணி கஸ்தூரி மேத்தியை லாஸ்ட்டாக க்ரஷ் பண்ணி நல்லா சேர்த்து விட்டுட்டு சப்பாத்தி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இதுக்கடையில் மாமாவுமே அவங்களோட குக்கிங் முடிச்சிட்டாங்க. மேடம் காலையிலையும் சப்பாத்தி, அதுக்கப்புறம் மத்தியானம் சப்பாத்தி. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி பைத்தியம் இருப்பாங்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா என் பாப்பா அப்படி தான். நீங்கள் ஃபோர் டைம்ஸ், அதாவது இந்த டே ஃபுல்லாக உனக்கு சப்பாத்தி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அது மட்டுமே சாப்பிட்டுக்குவா. இதில் வேறு என்ன சொன்னான்னா, எனக்கு ஸ்நாக்ஸ்க்கும் சப்பாத்தியை கட் பண்ணி சக்கரை போட்டு வைமா அப்படின்னு சொன்னால் அடிச்சிருவேன் ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வாட்டர்மெலான் ஜூஸுமே பாட்டிலில் வந்து போட்டுட்டு இந்த ஜூட் பேக்கில் வச்சு கொடுத்துருவேன். இந்த கிளாஸ் பாட்டில் பார்த்துட்டிங்கன்னா டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினாங்க. ஆனால் இது உடையிறது கிடையாது. இந்த சம்மர் டைமில் எப்போவுமே தினமுமே பாப்பாவுக்கு வந்து ஒரு ஜூஸ் இல்லாட்டி இளநீ இல்லாட்டி மோர் அடித்து இந்த மாதிரி இந்த பாட்டிலில் ஊற்றி கொடுத்து விட்ருவேன். நீங்களுமே உங்கள் குழந்தை கொஞ்சம் பெரிய குழந்தை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்குவாங்கன்னா கண்டிப்பாக கொடுத்து விடுங்க. அப்புறம் பாப்பா பார்த்துட்டிங்கன்னா அவளோட வாட்டர் பாட்டிலுக்கு ஹாட் வாட்டர் ஊற்றி பேக் பண்ணிட்டாங்க மேடம். நானுமே வந்து ஃப்ரூ ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் வந்து கட் பண்ணி வச்சு கொடுத்துட்டேன். ஏன்னா அவளுக்கு அது ரொம்ப பிடிக்கும். கிரேப்ஸ் கேட்டிருக்கா, பட் நான் வாங்க மறந்துட்டேங்க. நாளைக்கு இல்லாட்டி நாளை நாளைக்கு தான் வாங்கிட்டு வரணும். ஏன்னா மாதுளம்பழம் ஆப்பிள் எல்லாம் இருக்குது. கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தால் அதை அப்படியே நிறுத்திடுவா, சாப்பிட மாட்டா.
அதுக்கப்புறமா ஹேர் பின் விட்டு கிளம்ப போகிறோங்க. எனக்கு வந்து எல்லா நாளும் என்னோடய கிச்சனை வந்து நீங்கள் நீட்டாக தான் பார்த்துருப்பீங்க இல்லையா? எனக்கு ஹெவியான வேலை இருந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கும். எல்லா நாளுமே எனக்கு வீட்டில் இருக்க எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கிளம்ப முடியாதுங்க. சில டைம்ஸ் இந்த மாதிரியுமே ஆகும். அன்றைக்கி வந்து எனக்கு ஆரி கிளாஸுமே இருந்துச்சு, ஸ்கூலுமே இருந்துச்சு. இது வந்து என்னோடய ஆரி கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் இது ஃபினிஷ் பண்ணல. இது பழைய ஸ்டூடெண்ட், அவங்க போட்டு முடிச்சிட்டாங்க. அவ்வளோ நேர்த்தியாக அழகாக போட்டிருந்தாங்கங்க. எப்போவுமே நமக்கு எப்போ ஹாப்பினஸ் இருக்குன்னா, நம்மளோட ஸ்டூடெண்ட் வந்து அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி அவங்க ப்ளவுஸை போட்டு காட்டுறப்போ செம ஹாப்பியாக இருக்கும். இது ரெண்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸோட ப்ளவுஸ் ஒர்க்கு. ஒரு ஒரு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சு போகிறப்போவுமே இப்படி தாங்க ரொம்ப நீட்டாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அப்புறமா நான் என்னோட எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு சாயந்தரம் வரப்போ பாப்பாவையுமே போய் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க. வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிச்சனுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? காலையில் யூஸ் பண்ண எல்லா பாத்திரம் அப்படி அப்படியே தான் கிடக்கும். இது வந்து நான் ஸ்கூலுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போய் பேலன்ஸ் வச்சுருந்ததுங்க. கொஞ்சம் ஒயிட் ரைஸும் அவரைக்காய் பொரியல், தயிர், இதுதான் எனக்கு லஞ்ச் மெனுவாக இருந்துச்சு. என்னால் மூணு நேரமுமே வந்து சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காது. அதனால நான் வந்து அவரைக்காய் பொரியலும் ஒயிட் ரைஸும் வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேங்க. அதை வந்து ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு வந்து ஊட்டி கொடுத்தேன். ஏன்னா ரெண்டு நேரம் அவள் வந்து வெறும் சப்பாத்தி தான் சாப்பிட்ருக்கா, அதனால ரொம்ப பசிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவும் கொடுக்காம தயிர் சாதமே ஊட்டி அவரைக்காய் பொரியல் வச்சு ஊட்டி கொடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமா இருந்த வெசல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு டம்ளர் டீ போட்டு குடித்தேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்குன்னா கொஞ்சம் டீ குடித்தா பூஸ்டப்பாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு நிறையா வேலை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு கப் ஆஃப் டீ இல்லாட்டி ஒரு கப் ஆஃப் காஃபி, இது ரெண்டும் எடுத்துகிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணேன்னா ஈஸியாக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு டேட்டுமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதையும் போய் வாங்கிட்டு வந்து பாப்பா கையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இருந்த துணியெல்லாம் மடித்து வச்சுருந்தாங்க, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நைட்டுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து பொடி தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் நான் வந்து வீடு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அப்புறம் தாங்க படுப்பேன். ஏன்னா அப்போ தான் அடுத்த நாள் காலையில் வந்து எனக்கு வேல் பூஜை செய்யறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா இவ்வளோ நாளாக இந்த மீன் தொட்டி வந்துட்டு அவங்க வந்து அவங்க பாப்பா தம்பி பெட்ரூமில் வச்சு வளர்த்திட்டு இருந்தாங்க. இது வந்து தம்பியோட மீன் பாட்டு, இது வந்து பாப்பாவோட மீன் பாட்டு. இதுக்குள்ளே வந்துட்டு இந்த இதை வந்து நான் உள்ளே வச்சுருந்தாங்க. இப்போ நேற்று வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா அந்த கிராஸ் மேட்டு, அதை வந்து கட் பண்ணி இந்த இடத்துல போட்டு அதுக்கு மேலே வந்து இதை வச்சுருந்தேன். பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா வீட்டெல்லாம் க்ளீனாக கூட்டி விட்டுட்டு தென் வந்து தொடச்சுமே விட்டுருவாங்க. சில டைம்ஸ் நமக்கு இப்படியுமே இருக்கும். எல்லா நாளுமே நம்ம நினைக்கிற மாதிரி போகவே போகாதுங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஒரு நாளுமே புது லெசன்ஸாக தான் இருக்கும். நான் நினைப்பேன் நம்ம வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு. அன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிக்கணும் இல்லைங்களா? அதனால எனக்கு அந்த டைமிங் தாண்டிடுச்சுன்னா ரொம்ப டல்லாயிருவேன். அப்படியே ஸ்லோவாக செஞ்சிட்ருப்பேன். அன்றைக்கும் அதே மாதிரி தாங்க ரொம்ப ஸ்லோவாக செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி ஹெவியான வேலை இருக்குது அன்றைக்கி உங்களுக்கு தலைவலிக்கும் அந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா இப்போ வெயிலுக்கும் அதுக்கும் அப்படி இருக்குங்க வண்டியில் போயிட்டு வந்தால். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, நைட் ஸ்கின் கேருக்கு எப்பவும் போல் வந்துட்டு நிவியா மாய்ஸ்சரைசர் மட்டும் யூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஸ்கின் ரொம்ப ட்ரையாக ஃபீல் ஆகுது. எண்ணெய் போட்டிருந்தேன், எண்ணெய் அப்சர்வ் ஆயிடுச்சு. அதனால கடைசியாக வந்து நிவியாவோட மாய்ஸ்சரைசருமே போட்டுட்டு தலைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நவரத்னா ஹேர் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்துருவேன். நம்மளே நம்மளே வந்துட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கலாம். ஒரு five to ten minutes time எடுத்துகிட்டு ஹேருக்கு ஸ்கேல்பில் ரொம்ப சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ணி மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மசாஜர் ஸ்ட்ரிங் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணால் எனக்கு அப்படி ஒரு ரிலாக்ஸேஷனாக ஃபீல் ஆகும். நீங்களுமே வந்து வெளியே வேலைக்கு போகிறீங்க, வெயில் அதிகமாக ட்ராவல் இருக்குது அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டு இப்படி போட்டு படுக்கிறப்போ செமையாக தூக்கம் வரும், ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஃபீல் ஆகும். லேடிஸ் எப்போவுமே வந்துட்டு நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செல்ஃப் கேர் அதை விட ரொம்ப முக்கியங்க. நான் எப்போவுமே என்னை இப்படி தான் நான் டேக் கேர் பண்ணிப்பேன். அதனால தான் நான் உங்கள் கூடயுமே ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்குமே என்னைக்காவது ஒரு நாள் நிறையா ஒர்க் இருக்குது அப்படின்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு தூங்கி பாருங்கள், செம்ம ஸ்லீப்பியாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு கண்டிப்பாக ஹேரை வந்து நல்லா கோம் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பின்னிட்டு படுங்க. அப்போ வந்து உங்களோட செ உங்கள் தலையில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகிட்டு பிளட் சர்க்குலேஷன் அதிகப்படுத்தி ஹேர் க்ரோத்தையுமே அதிகப்படுத்தும். இந்த ஆயில் போட்டால் ஹேர் வருமா, அந்த ஆயில் போட்டால் ஹேர் வருமாங்கிறத விட
இன்டர்னல் ஹெல்த்தும் அதுக்கப்புறமா ஹேர் ஆயில் ஸ்கேல்ப் குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி ஹேர் க்ரோத் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.